எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய.
என் வாழ்க்கையில இருக்கிற ஒரே ரொமான்ஸ் அண்ணாமலையார் கோயிலுக்கு போறதும், விழுந்து கும்பிடுவேன், தரையில உருண்டு உருண்டு கும்பிடுவேன், சுத்தி சுத்தி வந்து கும்பிடுவேன். கண்ணெல்லாம் நிறக்க, மனசெல்லாம் நிறக்க, சொக்கநாதா சொக்கநாதா அண்ணாமலையானேன்னு கூப்பிடுவேன்.
அப்படி மார்புல ருத்ராட்சம் அணிஞ்சு நெஞ்சில திருநீரை பூசி அப்படி திருவண்ணாமலை கோயில் வாசல்ல போய் ஒரு சூடத்தை ஏந்தி அந்த மலையை பாத்தீங்கன்னா ஒரு திமிரு வரும் பாருங்க. அந்த திமிரு உலகத்துல வேற எவனுக்கும் வராது. அது சிவனடியார் மட்டும்தான் வரும்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி மாதம் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போயிருந்தேன். பயங்கரமான கூட்டங்க. எங்கே இருந்து தான் இவ்வளோ பேர் வர்றாங்கன்னு தெரியல. காலே வைக்க முடியல, அவ்வளோ கூட்டம். எங்கிட்டு பார்த்தாலும் தலை தான் தெரியுது, ரோடே தெரியல. ஒம்பது மணிக்கு வந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணேன். எப்போதும் கிரிவலம் மூணு மணி நேரத்தில் முடிச்சிருவேன். இந்த தடவை பயங்கர கூட்டம். விடிய காலம் ரெண்டரை மணிக்கு தான் முடித்தேன். கரெக்டாக ரெண்டரை மணிக்கு விடிய காலம் கிழக்கு கோபுரத்தில் ராஜகோபுரத்துக்கு நேராக நிலா வந்து அப்படியே நேராக நின்றுச்சு. ராஜகோபுரத்தோட லைட்டும் நிலாவும் ஒரே மாதிரி ஒன்றா நின்றுச்சு. இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறையா தரம் போயிருக்கேன், ஆனால் ஒரு தரம் கூட இந்த மாதிரி பார்த்ததில்ல. கரெக்டாக எக்ஸாக்டாக ரெண்டரை மணிக்கு வந்து பார்த்தோன்னா கரெக்டாக நின்றுச்சு. ரொம்ப பேர் வீடியோ எடுத்தாங்க, நானும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். பயங்கரமாக இருந்துச்சு. கரெக்டாக ஒரே மாதிரி நின்றுச்சு எல்லாம். ராஜகோபுரத்து லைட்டு, அந்த லைட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிலா வெளிச்சம் ஒரே மாதிரி இருந்தது. ராஜகோபுரத்துக்கு நேராக நிலா நின்னது வந்து இந்த வீடியோவில் கடைசியில் வரும் பாருங்கள். எப்போதும் இது மாதிரி பார்த்ததே இல்லை, இந்த டைம் தான் இப்படி பார்த்துருக்கேன். இது ரொம்ப அரிது தான். இந்த தரம் வந்து நான் பார்க்குற நேரத்துக்கு கரெக்டாக இருந்தது. எப்படி பார்த்தாலும் ஒரு லட்சம் பேருக்கு மேலே தான் இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் தலை தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ பூரா அப்படி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு அளிக்கவும். நன்றி.